எகிப்திலும் எகிப்தை சுற்றிய நாடுகளிலும் பஞ்சம் கொடிகட்டி பறந்த பொழுது அங்கே பஞ்சத்தை போக்குவதற்காக பார்வோனுடைய அதிகாரம் பெற்ற ஆளுநராக யோசேப்பு இருக்கிறார். அவர்தான் பார்வோனிடம் பட்டினி பசியால் வந்த மக்களை எல்லாம் யோசேப்பிடம் அனுப்புகிறார். அவரிடம் வந்தவர்களை எல்லாம் யோசேப்பிடம் செல்லுங்கள், அவர் சொல்லுவதை செய்யுங்கள் என்று கூறுகிறார். அதே வார்த்தைகளை அன்னை மரியா சொல்வதை பார்க்கிறோம். அங்கே பஞ்சம் நிகழ்ந்து மக்கள் சாகிற பொழுது யோசேப்பிடம் சென்றார்கள், அவர்கள் வாழ்வு பெற்றார்கள். இங்கே புதிய ஏற்பாட்டிலே இங்கே தொடக்கத்திலேயே திருமண நாளிலேயே அவர்களுடைய வாழ்வு சூனியமாவதை பார்க்கிறோம். அந்த நேரத்தில் அவர் சொல்லுவதை செய்யுங்கள் என்று சொல்கிறார். அப்படி செஞ்சவுடன் அவர்கள் அந்த குடும்பத்தினர் வாழ்வு பெறுகிறார்கள். இங்கே இன்னொரு செய்தியும் இருக்கிறது. அன்னை மரியா பிறருடைய துன்பத்தை பார்த்து அவர்கள் வந்து கேட்ட பிறகுதான் உதவி செய்பவர் என்பது இல்லை, அவர்கள் கேட்காமலே இவர் சென்று செய்கிறார். இதுதான் அன்னை மரியாவுடைய சிறப்பு. இதனைத்தான் அருங்காட்சிகளிலும் பார்க்கிறோம். அன்னை மரியா துன்ப துயரங்களிலே இருப்பவர்களுக்கு ஓடோடி வந்து துணை செய்பவராக இருக்கிறார். அதற்கு அடுத்த பகுதி சிலுவை அடியில் மரியா. ஒரு முறை கவித்துவமாக இதனை சிலுவை மடியில் மரியா என்று நான் எழுதினேன். அன்னை மரியா சிலுவை அடியில் நிற்கிறார். சில பெண்கள் அன்னை மரியா. ஆண்களிலே ஒருவர் மட்டும் யோவான். யோவானிடம் ஆண்டவர் இயேசு மரியாவை சுட்டிக்காட்டி இதோ உம் தாய் என்று சொல்லுகிறார். யோவானிடம் சொல்லிய அவர் மரியாவிடம் இதோ உம் மகன் என்று சொல்லுகிறார். இங்கே இரண்டு தாய்மைகள் இடம்பெறுவதை பார்க்கிறோம். ஒன்று ஆன்மீக தாய்மை. இயேசுவினுடைய சீடர்களுக்கெல்லாம் அன்னை மரியாவை தாயாக கொடுக்கிறார். அதே சமயம் தன்னுடைய தாயின் முதுமையில் அவரை கவனித்துக் கொள்கிற தன்னுடைய பொறுப்பை தன்னுடைய சீடரிடம் கொடுப்பதை பார்க்கிறோம். அது முதல் அச்சீடர் மரியாவை தன் வீட்டில் ஏற்றுக்கொண்டார் என்ற சொல்லாட்சியை நாம் பார்க்கிறோம். எனவே எப்படி நாம் அன்னையினுடைய பிள்ளைகளாக வாழ்வதற்கு நமக்கு ஆண்டவர் இயேசு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். அதே சமயம் அவரை கவனித்துக் கொள்வதற்காக தன்னுடைய சீடரை பணித்தார். நாமும் அன்னை மரியாவினுடைய மகிமையை போற்றுவதால் நாம் வாழ்வோம். எனவே நாம் அன்னை மரியாவை நம்முடைய தாயை ஏற்று நம்முடைய துன்ப துயரங்களில் நமக்கு பரிந்து பேசுபவராக ஏற்றுக்கொள்வோம். அப்பொழுது வாழ்வு பெறுவோம்.